அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நம்ம channel WhatsApp and Telegram group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதிலேயும் இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் அடுத்தடுத்த அனைத்து புதிய வீடியோக்களும் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே விற்பனைக்குள்ள உங்களுடைய ப்ராப்பர்ட்டியினை எந்தவித கட்டணம் மற்றும் ஏஜென்ட் கமிஷன் இல்லாமல் நேரடி விற்பனை செய்ய விரும்பினால் விற்பனைக்குள்ள உங்களுடைய விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டுமனை, தோட்டம் போன்றவற்றை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் ரெண்டு நிமிஷம் வீடியோ எடுத்து eight double two zero two four seven five eight seven என்ற எண்ணிற்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். நீங்கள் எந்தவித கட்டணமோ ஏஜென்ட் கமிஷனோ செலுத்த தேவையில்லை. நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை, டைரக்ட் சேல். இந்த ப்ராப்பர்ட்டியோட உரிமையாளர் மொபைல் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தால் அனைத்து விவரங்களையும் நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசி நீங்களே விற்பனையை முடித்துக் கொள்ளலாம். நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளான்கள் பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணிக்கோங்க.
இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகாவில் நரிக்குடி பஞ்சாயத்தில் கொங்கலாக்குடி என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வீரசோழன் ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலம் வந்து வீரசோழன்லேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சுழியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், விருதுநகர்லேருந்து ஒரு ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் நிலம், pure red soil, plain land. கிராமத்தில் உள்ள ஏரியை ஒட்டி இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, ஸோ அதாவது ஒரு மண் ரோடு முகப்பிலே, ஏரியை ஒட்டி மண் ரோடு முகப்பிலே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு ஐநூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நிலம் ஏரியை ஒட்டி அமைஞ்சிருக்கிறதால ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பட்சத்தில் ஒரு எண்பது முதல் நூறு அடியிலே வந்து நல்ல தண்ணீர் வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதி வந்து முன்னாடி விவசாயம் நடந்து கொண்டிருந்த பகுதி. ஆனால் தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் எதுவும் நடைபெற நடைபெறவில்லை. ஆனால் இந்த நிலத்திற்கு அருகில் விவசாய பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட்டு. மேலும் இந்த நிலம் வந்து இரண்டாக பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் சொல்கிறாங்க. இந்த நிலத்தோட விற்பனையாளர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சைனிங் அத்தாரிட்டி வந்து ரெண்டு பேர். இந்த நிலத்தின் விலை வந்து ஏக்கர் ரூபாய் இரண்டரை லட்சம், டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு direct owner sale, direct owner தான் இந்த நிலத்தை வந்து விற்பனை செய்கிறாங்க. அவருடைய மொபைல் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த நிலத்தை வாங்குறதுக்கு விரும்புகிறீங்கன்னா நேரடியாக ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிலத்தை நேரில் போய் பாருங்கள். விலை விவரங்களை நேரடியாக பேசுங்க, விற்பனையை முடிங்க.
நீங்கள் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகாவில் ஒரு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு ரெட் சாயில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து ஒரு பொருத்தமான இடமா இருக்கலாம்.
நீங்கள் இந்த பகுதியில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க, உங்கள்கிட்ட நிலம் வாங்குவதற்கான தொகை குறைவாக இருக்குது, ஆனால் ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் நானும் அவர்களுடன் இணைந்து நிலத்தை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் சாத்தியம்தான். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களுடைய பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணி உங்கள் விவரங்களை அளியுங்கள். உங்கள் பகுதியிலிருந்து உங்களை போன்ற ஒத்த மனதுடைய நண்பர்கள் இணையும் பட்சத்தில் அவர்களை உங்களுடன் இணைத்து உங்கள் நிலம் வாங்கும் கனவினை நனவாக்குகிறோம் நாங்கள்.
விற்பனையாளர்கள் அளிக்கும் தகவல்களையும் டாக்குமெண்ட்டையும் வந்து நம்ம வந்து சேனலில் வந்து நாங்கள் வந்து அப்லோட் செய்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அட்வான்ஸ் பண்ண போகிறீங்க இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் சைடில் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க.
தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நல்ல ஆதரவு நல்கி வரும் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.